தமிழ்நாடு வரலாறு காணாத வளர்ச்சியை இன்றைக்கு பெற்று வீர நடை போட்டுக் கொண்டிருக்கிறது. உறுதியா நம்ம கூட நிக்குது. கடந்த 4.5 ஆண்டுகளா நாட்டு மக்கள் எல்லாருமே பாராட்டுகிற அளவுக்கு சாதனை திட்டங்களை செஞ்சுக்கிட்டு இருக்கக்கூடிய நம்ம திராவிட மாடல் அரசு 2026 புத்தாண்டு பிறந்ததுமே இன்னும் நிறைய திட்டங்களை அறிவிச்சிருக்கிறோம். நீங்க எல்லாரும் செய்திகள்ல பார்த்திருப்பீங்க. அரசு ஊழியர்களோட 22 ஆண்டு கால கோரிக்கையான பழைய ஓய்வூதிய திட்டத்தை தமிழ்நாடு உறுதியளிக்கப்பட்ட ஓய்வு திட்டம் என்ற பேர்ல செயல்படுத்த நான் ஆணையிட்டிருக்கிறேன். அரசு ஓய்வூதியம் என்பது அரசு பணியாளர்கள் மற்றும் ஆசிரியர்கள் ஓய்வுக்கு பிறகும் அவங்களுடைய வாழ்நாள் முழுவதும் மட்டுமல்ல, அவங்க வாழ்க்கை துணையோட வாழ்நாள் முழுக்க தொடர வேண்டிய சமூக பாதுகாப்பு, அதையும் மறுபடியும் நாம உறுதி செஞ்சிருக்கிறோம். இதன் மூலமா நிச்சயமற்ற எதிர்காலம் என்ற நிலையிலிருந்து நம்பிக்கை அளிக்கிற எதிர்காலத்தை நாம உருவாக்கி இருக்கிறோம். இப்போ அரசு ஊழியர்கள் கொடுக்கிற பேட்டியெல்லாம் நீங்க பார்த்திருப்பீங்க. என்ன சொல்றாங்க? எங்க ஓய்வு கால வாழ்க்கைய முதலமைச்சர் அர்த்தமுள்ளதாக மாற்றி இருக்கிறார். இந்த அறிவிப்பு மூலம் 6.5 லட்சம் பேர் வாழ்க்கையில முதலமைச்சர் ஒளியேற்றி வச்சிருக்கிறார் என்று மகிழ்ச்சியோடு சொல்றாங்க. இன்னொரு பக்கம் நாட்டில் சாமானிய மக்கள் ஒருத்தர் கூட நிம்மதியா இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிற ஒரு கூட்டம் இருக்கு. அவங்க என்ன சொன்னாங்க? இந்த திட்டத்தை எல்லாம் செய்யவே முடியாதுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா நாம செஞ்சு காட்டியிருக்கிறோம். அதே போல அடுத்த முக்கிய அறிவிப்பு, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய 2,22,91,710 அரிசி அட்டைதாரர்கள் தமிழர் திருநாளாக இருக்கக்கூடிய பொங்கல் நாளை கொண்டாட 3000 ரூபாய் வழங்கப்படும் என்று அறிவிச்சிருக்கிறோம். அந்த ரொக்கம் மட்டுமல்ல, பொங்கல் பரிசு தொகுப்பா 1 கிலோ பச்சரிசி, 1 கிலோ சர்க்கரை, ஒரு முழு நீள கரும்பு வழங்கவும் ஆணையிட்டிருக்கிறேன். அது மட்டுமல்ல, பொங்கல் திருநாளை முன்னிட்டு வழங்கப்பட இருக்கக்கூடிய வேஷ்டி சேலைகள் எல்லா மாவட்டங்களுக்கும் இதுவரையில் எந்த வருஷமும் இல்லாத வகையில முன்கூட்டி அனுப்பி வைக்கப்பட்டிருக்கு. நாளை நான் சென்னையில பொங்கல் தொகுப்பு வழங்குவதை தொடங்கி வைக்க இருக்கிறேன். அதை ஒட்டி எல்லா மாவட்டத்திலையும் 3000 ரூபாய் ரொக்கப்பணம், பரிசு தொகுப்பு, வேஷ்டி சேலைன்னு எல்லாம் சேர்த்து மொத்தமா 7600 கோடி ரூபாய் மதிப்பீட்டுல வழங்க போறோம். வர்ற பொங்கல் உங்க முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் உங்களுக்காக தரக்கூடிய மகிழ்ச்சி பொங்கல்.
இது மட்டுமா, 2 நாளைக்கு முன்னாடி 20 லட்சம் மாணவர்களுக்கு லேப்டாப், மடிக்கணினி லேப்டாப் வழங்கக்கூடிய திட்டத்தை, உலகம் உங்கள் கையில் என்கிற திட்டத்தை நான் தொடங்கி வச்சேன். அதனுடைய முதற்கட்டமா 10 லட்சம் மாணவர்களுக்கு தமிழ்நாடு முழுக்க நாம கொடுத்திருக்கிறோம். இதனால அரசு பொறியியல், கலை மற்றும் அறிவியல், மருத்துவம், விவசாயம், சட்டக்கல்லூரி, பாலிடெக்னிக், ITI போன்ற அனைத்து படிப்புகளை சார்ந்த மாணவர்களுக்கும் லேப்டாப் வழங்கப்படுது. டெல், ஏசர், HP போன்ற உலகத்தரமான கம்பெனிகளோட லேப்டாப்பை தான் நம்ம மாணவர்களுடைய கைகளில் நம்ம கொடுத்துருக்குறோம். நீங்க நல்லா படிங்க, மற்ற எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன்னு உலகம் உங்கள் கையில நான் சொல்லியிருக்கேன், அந்த நிகழ்ச்சியில சொல்லியிருக்கிறேன். ஆனா கடந்த ஆட்சியில இந்த திட்டத்துடைய நிலைமை என்ன? 2019ஆம் ஆண்டு பழனிசாமி அவர்கள் முதலமைச்சராக இருந்தப்போ மாணவர்களுக்கு லேப்டாப் வழங்குற திட்டத்தை நிறுத்திட்டாரு. எப்போ? 2019ஆம் ஆண்டு நிறுத்திட்டார். அப்ப அதுவும் சிஏஜி அறிக்கை என்ன சொல்லிச்சு தெரியுமா? 68 கோடி ரூபாய் மதிப்பில் வாங்கப்பட்ட 55,000 லேப்டாப்புகளை வீணடிச்சுட்டாங்கன்னு சிஏஜி அறிக்கையில வெட்ட வெளிச்சமாக சொன்னாங்க. அதிலே வெளியிடப்பட்டிருக்கு. இது பத்தி மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் பழனிசாமி அவர்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா 2023ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் தமிழ்நாடு சட்டமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டிருக்கிற அறிக்கை எடுத்து நீங்க பார்க்கலாம், ஆதாரமா இருக்கு. சோசியல் மீடியால 2 நாளைக்கு முன்னாடி ஒருத்தர் ஒரு செய்தியை போட்டிருந்தார். என்னன்னா, பொங்கல் பரிசா எல்லா குடும்பங்களுக்கும் 3000 ரூபாய், மகளிர் உரிமை தொகையாக ஒரு 1000 ரூபாய், புதுமை பெண் திட்டத்துல மாணவியருக்கு 1000 ரூபாய், தமிழ் புதல் திட்டத்துல மாணவர்களுக்கு 1000 ரூபாய், விடியல் பயணம் மூலமா மாதந்தோறும் 1000 ரூபாய் சேமிப்பு, மாணவ மாணவியருக்கு ஏறக்குறைய 20,000 ரூபாய் மதிப்பீட்டில் லேப்டாப், அரசு ஊழியர்களுக்கு ஓய்வூதியம், பொங்கல் போனஸ் என தைப்பொங்கலை முன்னிட்டு தமிழ்நாட்டின் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு குடும்பத்துக்கும் பல ஆயிரம் ரூபாயும் பொங்கல் பரிசுகளும் கிடைக்க போகுதுன்னு அதுல சொல்லியிருந்தாங்க. இப்படி நம்ம விடியல் ஆட்சியில ஏதாவது ஒரு திட்டத்துல எப்படியாவது எல்லாருக்கும் பயன் கிடைச்சிருது.
மக்கள் நலனுக்காக நாம் செய்யப்படுகிற திட்டங்களை குறை சொல்ல முடியாதவங்க இல்லாத பிரச்சனைகளை எல்லாம் உருவாக்கி குளிர் காயிலாம்னு நினைக்கிறாங்க. அண்மையில மாண்புமிகு ஒன்றிய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் தமிழ்நாட்டுக்கு வந்தார். செய்திகள்லாம் பார்த்திருப்பீங்க, அவர் பேசுனதெல்லாம் பார்த்திருப்பீங்க. அவர் அமித்ஷாவா இல்ல அவதூறு ஷாவான்னு டவுட் வருது. அந்த அளவுக்கு உண்மைக்கு புறம்பா பேசிட்டு போயிருக்காரு. தமிழ்நாட்டில் இந்து சமய நம்பிக்கைகள், வழிபாட்டு உரிமைகளுக்கு முடிவு கட்டும் வகையில நம்முடைய தமிழ்நாடு செயல்படுதுன்னு அமித்ஷா அவர்கள் பேசிட்டு போயிருக்காரு. இதற்காக என்னுடைய கடுமையான கண்டனத்தை உங்கள் மூலமாக, இந்த விழாவின் மூலமாக, இந்த நிகழ்ச்சியின் மூலமாக நான் தெரிவிச்சுக்கிறேன். அவருக்கு தமிழ்நாட்டில் என்ன நடக்குதுன்னு தெரியல போல. நம்ம அரசு பொறுப்பேற்றதிலிருந்து இப்ப வர சுமார் 4000 திருக்கோயில்களுக்கு குடமுழுக்கு, அதாவது அவருக்கு புரிகிற மொழியில சொல்லணும்னா கும்பாபிஷேகம் நடத்தியிருக்கோம். இப்படி ஒரு சாதனையை நீங்க ஆளுகிற பாஜக மாநிலங்களை செஞ்சிருக்கீங்களா? கண்டிப்பா இருக்காது. அது மட்டும் இல்ல, 997 திருக்கோயிலுக்கு சொந்தமான 7701 கோடி ரூபாய் மதிப்பிலான 7655 ஏக்கர் நிலங்களை மீட்டு இருக்கோம். உண்மையான பக்தர்கள் நம்ம அரசை பாராட்டுறாங்க. தலைமை செயலகத்துல வாரத்துல எப்படியாவது 2 நாள் இந்து சமய அறநிலையத்துறை பணிகளை நான் தொடங்கி வச்சு அந்த விழாவில் பங்கேற்கிறேன். நம்ம ஆட்சியில இந்து சமயம் சார்ந்து என்னென்ன செஞ்சிருக்கோம்னு ஒரு நாள் முழுக்க பேசுற அளவுக்கு சாதனைகள் பெரிய லிஸ்டே இருக்கு. அதனால்தான் பக்தர்கள் விரும்பக்கூடிய ஆட்சியாக தான் திராவிட மாடல் ஆட்சி இருக்கு. ஆன்மீக பெரியவர்கள் விரும்பும் ஆட்சியா இருக்கு. அனைத்து சமயத்தவர்கள் நம்பிக்கைக்கும் மதிப்பளிச்சு அவன் மத உரிமைகளை காப்பாத்துக்கிற ஆட்சியா நடத்திக்கிட்டு வரோம். இப்படிப்பட்ட தமிழ்நாட்டில் இந்துக்களுடைய உரிமைகள் பறிக்கப்படுறதா துளியும் உண்மையில்லாத குற்றச்சாட்டை உள்துறை அமைச்சர் சொல்வது அவருடைய பதவிக்கு கண்ணியம் அல்ல. உண்மையை சொல்லணும்னா கலவரம் செய்யவும் குழப்பம் ஏற்படுத்தவும் நினைக்கிறவங்களோட எண்ணம் தான் தமிழ்நாட்டில் ஈடேறல. அது இனியும் நடக்காது, நடக்க விட மாட்டோம். இந்த ஸ்டாலின் இருக்கிற வரை அது நடக்கவே நடக்காது. வெளிப்படையா சொல்லணும்னா ஒரு சிலர் இங்க இப்படி பேசி வட மாநிலங்கள்ல வெறுப்பு பிரச்சாரம் பண்ணலாமா என்பதுதான் அவங்களுடைய எண்ணம். தமிழ்நாடு வந்த உள்துறை அமைச்சர் அவர் மட்டும் பரப்பிட்டு போகல, ஒரு நல்ல காரியத்தையும் பண்ணிட்டு போயிருக்காரு. நாம கேட்க வேண்டிய கேள்வியை அவரே கேட்டுட்டாரு.
நம்மோட வேலையை அவர் இன்னும் ஈஸியாக்கிட்டாரு. அதுக்காக நான் அவருக்கு நன்றி சொல்ல விரும்புகிறேன். தமிழ்நாட்டில் மோடி ஆட்சி அமையணுமா வேணாமான்னு மக்களை பார்த்து அமித்ஷா கேட்டிருக்காரு. ஐயா, இதையே தான் நாங்களும் சொல்றோம். 2026 தேர்தலின் போது தமிழ்நாட்டை நாங்க ஆளணுமா இல்ல எங்கேயோ டெல்லியிலிருந்து நமக்கு சம்பந்தம் இல்லாதவங்க ஆளணுமா முடிவு செய்ததுதான் தேர்தல். இது தமிழர்களின் சுயமரியாதைக்கு விடப்பட்டிருக்கக்கூடிய சவால். அதிமுக கூட்டணிக்கு வாக்களிச்சா பாஜக தான் தமிழ்நாட்டை ஆளும்னு நாங்க சொல்லி புரிய வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. அமித்ஷா அவர்கள் நேரடியாகவே ஒப்புதல் வாக்குமூலம் தந்திருக்கிறார். நீட்டை விடாப்பிடியாக திணிக்கிற, தமிழ்நாட்டுக்கான கல்வி நிதியை விடுவிக்காம தேசிய கல்விக் கொள்கையை திணிக்கிற, தொகுதி மறுவரை என்கிற பேர்ல தமிழ்நாட்டின் ஜனநாயக வலிமையை குறைக்கிற, வடமாநிலங்களை தமிழர்களை கொச்சைப்படுத்துகிற bjp ஆட்சி அமையதான் எதிர்க்கட்சி தலைவர் பழனிசாமி பாடுபடுகிறார். அம்மையார் ஜெயலலிதா அவர்களை மறைவுக்கு பிறகு தமிழ்நாட்டில் பாஜகவோட பிராக்சி ஆட்சி நடந்துச்சு. கடந்த 5 ஆண்டுகளாக தான் அதிலிருந்து நாம் தமிழ்நாடு மீண்டு தலைநிமிர ஆரம்பிச்சிருக்கிறோம். இப்ப நேரடியாகவே பாஜக ஆட்சியை சொல்லிட்டு வராங்க. 11 ஆண்டுகளா ஒன்றியத்தில் நடக்கக்கூடிய என்டிஏ ஆட்சியில தமிழ்நாட்டுக்காக ஒரு துரும்பை கூட கிள்ளி போடாத உங்களை தமிழ்நாட்டு மக்கள் நம்ப தயாராக இல்லை. 2019, 2021, 2024ன்னு கடந்த 3 தேர்தல்களையும் படுதோல்வி பரிசா தந்ததும் உங்களுக்கு அது புரியலையா? தமிழ்நாட்டுக்கு ஓரவஞ்சைப்பட்டதை நீங்க மாத்திக்காதப்ப தமிழர்கள் மட்டும் தங்களுடைய முடிவை மட்டும் எப்படி மாத்திக்குவாங்க? மக்கள் எப்போதும் நம்ம அரசு பக்கம் தான் இருக்காங்க. திரும்பவும் நாங்க தான் வருவோம், நல்லாட்சியை தொடருவோம். எதிலும் நம்பர் 1, எல்லா துறையிலும் ஏற்றவன்னு இதுவரை காணாத வளர்ச்சியை நோக்கி தமிழ்நாட்டை கொண்டு செல்வோம். திராவிட மாடல் 2.0 இன்னும் பெரிய சாதனைகளை படைப்போம் என்று கூறி உங்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை வணக்கத்தை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.